அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இந்த ஒரு பூ வைத்தீங்கன்னா மகாலட்சுமி அம்மாவோட அருள் கிடைக்கும், பண வரவு கிடைக்கும். எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மல்லிப்பூ வச்சா கிடைக்குமா? மல்லிப்பூ வச்சா கிடைக்கும். என்ன கிடைக்கும்? மோகினி வசியம் கிடைக்கும். பெருமாள் வந்து மோகினி அவதாரம் எடுத்தார். எல்லாருக்குமே அந்த கதை தெரியும். சிவபெருமான வரம் கொடுத்துருவார், பெருமாள் கையில் அதை வாங்க சொல்லுவார். அதுக்கு மோகினி வசியத்துக்கு அது அது வந்து ஏற்படும். மல்லிகைப்பூ வச்சு தான் எல்லாருக்குமே பேய் பிடிச்சிருக்கும். சாமந்தி பூ வச்சு யாருக்குன்னா பேய் பிடிச்சிருக்குமா? பேயெல்லாம் பிடிக்காது. அது மோகினி வசியம். எல்லாருமே லக்ஷ்மி அம்மா கடாச்சாரம், லக்ஷ்மி அம்மா கடாச்சாரம் அப்படின்றவாங்க. அதுக்கு தான் மல்லிகைப்பூவோட ரேட்டு அதிகமாகிடும். சாமந்தி தான் உண்மையான மகாலட்சுமியோட அம்சம். பெருமாளுக்கு பூஜை பண்ணுறீங்கன்னா சாமந்தி பூ வைப்பீங்களா, மல்லிகைப்பூ வைப்பீங்களா? சில பேர் ஆர்கியூமெண்ட் வருவாங்க, நாங்கள் ரெண்டு பூவுமே வைப்போம் அப்படின்னு. ரெண்டுமே வைக்கலாம், யாருக்கு தப்பு? தப்புலாம் கிடையாது, பணம் உங்களுது, வைக்கலாம். ஆனால் லக்ஷ்மி கடாச்சாரம் சாமந்தி பூ வைக்கும்போது மகாலட்சுமி அருள் கிடைக்கும். எந்த சாமியாக இருக்கட்டும், லக்ஷ்மி அம்மா படத்துக்கு தான் வைக்கணும்லாம் எதுவுமே கிடையாது. தெய்வம் ஃபோட்டோ இருக்குன்னா நீங்கள் வச்சு பாருங்கள். Murugar photo, Perumal photo, Vinayagar photo, Lakshmi அம்மா, சரஸ்வதி அப்படின்னும் போது நீங்கள் இந்த பூவை மலராக வைக்கும்போது உங்களுக்கு லக்ஷ்மி கடாச்சாரம் கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். உடனே வச்சுட்டு நாளைக்கே வச்சுட்டு நாளை நீங்களாம் வந்து எனக்கு மகாலட்சுமி கிடைக்கல அப்படின்னு கேட்காதீங்க. வச்சுக்கினே இருந்தால் தான் கிடைக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. நீங்கள் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள், இதெல்லாம் உண்மையானு. இதை விட்டுட்டு காஸ்ட்லியாக இருக்கிற பொருள் தான் வச்சா தான் கடவுள் வருவாங்கலாம் கிடையவே கிடையாது. சாமந்தி பூ வச்சா மகாலட்சுமி அருளும் கிடைக்கும், பெருமாளோட அருளும் கிடைக்கும். ஓகேங்களா? இதை முயற்சி பண்ணி பாருங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். என் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.